சூப்பரான ஹெல்த்தான Kerala matta rice kanji எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு போட்டு நம்ம கஞ்சி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப் ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் தண்ணி ஊற்றி அரை கப் பாசிப்பயிறு, நம்ம வச்சுருக்கிற அரிசியும் இது கூட போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் 1, தக்காளி 1, பட்டை மிளகாய் 2, இஞ்சி பூண்டு கொஞ்சம், அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் நெய். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து ஒரு 6-7 விசில் வச்சு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே சூப்பராக வெந்திருக்கு. இது கூட இறக்கும் போது கொத்தமல்லி இலை போட்டு இறக்கி துவையல் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமானது. பிபி உள்ளவங்க, சுகர் உள்ளவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்பவே பயனுள்ளது, ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.